வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்முடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். கண்கள் இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. இப்படிப்பட்ட கண்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான பிரச்சனைகளால் அது வந்து கண் பார்வை மங்கலாகக்கூடிய பிரச்சனைலாம் ஏற்படுது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினாலும், ஜெனட்டிக் ரீசன்ஸ், இந்த மரபு வழி உள்ளிட்ட பலவிதமான காரணங்களாலும் பார்வை குறைபாடு பிரச்சனைக்கு நம்ம காரணமாக அமைகிறோம். அதே போல் இன்றைய நவீன யுகத்தில் டிஜிட்டல் கேஜெட்டுக்கான ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இரவு நேரங்கள்லையுமே அதை அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதனால் யூவி ரேஸ், அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் நம்மளுடைய கண்களை தாக்கும்போது இது கண்களில் வந்து அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி இது அத்தனை பிரச்சனைகளுமே கண்களை வந்து நமக்கு பலவீனப்படுத்திடும். இதை சரி செய்ய என்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய பழங்கள், அந்த சிட்ரஸ் பழங்கள் ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு கூர்மையாக இருக்கும். ஸோ பழங்களில் சிட்ரஸ் பழங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், தக்காளி மற்றும் திராட்சை பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கு. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை நமக்கு அதிகரிக்க செய்யும். மேலும் இது மற்ற விட்டமின்களோட இந்த சிட்ரஸ் பழங்கள் இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும், அந்த ஏஎம்டி டீஜெனரேஷன் சொல்லுவோம், ஸோ அதையெல்லாம் எதிர்த்து போராடும். அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளை நம்ம சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக நம்மளுடைய பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மளால் வைத்திருக்க முடியும். இது கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, வீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ நீங்கள் டெய்லி உங்களுடைய உணவுகளை வந்து சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக்கலாம். உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு, அது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று கண் பார்வையை நீங்கள் கூர்மையாக்கி கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு நம்ம பாதாம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் பார்வை நமக்கு நன்றாக மேம்படும். கண் ஆரோக்கியத்திற்கு நட்ஸ் மிகவும் நல்ல தீர்வளிக்கும். பாதாமில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்குமே பாதாம் வந்து நம்மளுடைய கண்கள் இருக்கக்கூடிய அந்த செல்கள் வந்து சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது நம்ம பத்து பாதாம் எடுத்துக்கொள்ளும் போது அதிலிருந்து ரெண்டு புள்ளி ஐந்து கிராம் புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம் நமக்கு கிடைக்கும். இது நம்மளுடைய கண்களில் இருக்கக்கூடிய திசுக்களை சரி பண்ணி கண் பார்வையை தொய்வடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். இரும்பு சத்தை விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோடு நம்ம சேர்த்து இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்கும். ஸோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பருப்பும் அது போல தான். மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை குறைக்கும்.
பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நம்மளுடைய நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு தருது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நம்ம குறிப்பிட்ட அளவு நமக்கு வந்து போதுமான அளவுக்கு டெய்லி நம்ம வந்து சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். இல்லைனா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் பாதாம் பருப்பை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அதை வந்து வெறும் வயிற்றில் அந்த நீர்லேருந்து எடுத்து நம்ம வந்து தோலை உரிச்சிட்டு சாப்பிடலாம். ஸோ தோலை உரிச்சிட்டு சாப்பிடக்கூடிய அந்த பாதாம் பருப்பு வந்து ஊட்டச்சத்துக்களை எளிதாக நமக்கு வந்து நுகரப்பட்டு நமக்கு கண் பார்வை சீக்கிரமாக மேம்பட ஆரம்பிக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட் நம்ம அவசியமாக சேர்த்துக்கொள்ள வேண்டிய ஒன்று. கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. ஸோ ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து தான் இந்த விட்டமின் ஏ. அதனால் நீங்கள் கேரட் வந்து அடிக்கடி உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது விட்டமின் ஏவாக வந்து மாறுது. இதை தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமியினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உங்களுடைய விழித்திரை வந்து சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை கேரட் வந்து குறைக்கிறது. கேரட்டை நீங்கள் சமைத்து சாப்பிடுவது தான் உங்களுக்கு வந்து ஆரோக்கியம். மருத்துவ குறிப்பின்படி எந்த ஒரு உணவுமே நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் உமிழ்நீர் வழியாக அழிக்கப்பட்டு செரிமானம் எளிமையாக நடக்கப்பட்டு ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் மிக எளிமையான அளவில் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ கேரட்டும் அது போல தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கேரட்டை பச்சையாக சேலட் வடிவில் எடுத்துக்கலாம். அப்பப்போ நீங்கள் கேரட்டை வந்து வாரத்தில் ஒரு தடவை ஜூஸ் ஆகும் எடுத்துக்கலாம். நீங்கள் கேரட்டை சமைத்து சாப்பிடும்போது அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு கண் பார்வை மிக விரைவிலேயே கூர்மையாக உங்களுக்கு இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். காய்கறி சூப்பு, கீரை வகைகள்லாம் எடுத்துக்கலாம். பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை இலை காய்கறிகள் இருக்கக்கூடிய லூடின் வந்து மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. கண் சருமங்களில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை தடுத்து இந்த லூடின் வந்து நமக்கு செல் சேதத்திலிருந்து நம்மளுடைய கண் பார்வையை பாதுகாக்கும். அதனால் கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவை வந்து தடுக்கும். ஸோ நீங்கள் கேழ்கீரை, முட்டைகோசு, கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட ஆரோக்கியமான கண் பார்வைக்கு எடுத்துக்கலாம். டெய்லி நம்ம வந்து காய்கறிகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். காலை மற்றும் மாலை வேளைகளில் காய்கறி சூப், அந்த வெஜிடபிள்ஸ் காய்கறி வடி சாறு எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு கீரைகளை சாப்பிடும்போது கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கெல்லாம் முழு தானியங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ். ஸோ இதை தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்து இருக்குது. இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை நம்ம குறைச்சிக்கலாம். முழு தானியங்கள் நம்முடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதை குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது நமக்கு தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற முழு தானியங்களை நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஸோ இதனால் நம்மளுடைய கண் பார்வை வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. கண் பார்வை மேம்படுவதற்கு மீன் உணவுகள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கடல் உணவுகள்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
குறைந்தபட்சம் வாரத்திற்கு நம்ம இரண்டு முறை மீன் சாப்பிடுவது நமக்கு மிகவும் நல்லது. இந்த மீன்கள் வந்து நமக்கு வயதாகும் போது கூட நம்மளுடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்க உதவும். ஸோ மீன்களை சேர்க்கும் போது நம்ம அதிகபட்சம் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, அளவாக தான் வந்து எண்ணெய் சேர்க்கணும். ஸோ அதிகபட்சம் எண்ணெய் சேர்த்தோம்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை வருவதற்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் எண்ணெய் வந்து அளவாக மீன்களை வந்து பயன்படுத்தி வாரத்தில் இரண்டு முறை மீன்கள் எடுத்துக்கோங்க. மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். டியூனா மீன், சால்மன் மீன், நெத்திலி மீன், மத்தி மீன், காணாங்கெழுத்து மீன் போன்றவற்றை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்மளுடைய ட்ரை ஐஸ், அந்த உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ வந்து பஃபிங் ஐஸ்னு சொல்லுவாங்க. கண் வீக்கம் வந்து கண் ஓரத்தில் வந்து நமக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய இபிஏ மற்றும் டிஹெச்ஏ தான். ஸோ அதனால் மீன்களையும் உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுடைய கண் பார்வை வந்து உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டை கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், சியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரோட்டீன் அப்படின்ற அந்த புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களையும் நமக்கு வந்து தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ முட்டை என்னதான் ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் நீங்கள் முட்டை எல்லா வடிவங்களுமே எடுத்துக்கொள்வது தவறு. அது நுண்ணுயிர் தொற்றுகளை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகளை உப்பு சேர்த்து சாப்பிட்றது மட்டும்தான் நமக்கு ஆரோக்கியம். மற்றபடி ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்து பொரித்த பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, இல்லைன்னா பச்சை முட்டையை அப்படியே நம்ம உடச்சி சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு ஆரோக்கியம் கிடையாது. சுவைக்காக நீங்கள் சாப்பிட போய் நிறைய பக்க விளைவுகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படலாம். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிடுங்க. முட்டை குழம்புகளில் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ உங்களுக்கு இந்த மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகளாக இருந்துச்சுன்னா நீங்கள் மருத்துவரை வந்து உடனே அணுகணும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலேயே சரி செஞ்சிடணும். அது ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை நமக்கு பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுரும். அதனால் கண் பார்வையை மேம்படுவதற்கு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. உடற்பயிற்சி வந்து செய்யுங்க, கண் பயிற்சி செய்யுங்க. போதுமான அளவுக்கு உடலில் வறட்சி ஏற்படாமல் தண்ணீர் வந்து குடிங்க. அப்போ தான் கண் பார்வை வந்து பிரைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். தூக்கம் வந்து போதுமான அளவுக்கு, அதாவது நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட இரவு நேர உறக்கம் எட்டு மணி நேரம் உறக்கம் இருக்கணும், அல்லது குறைந்தபட்சம் ஆறிலிருந்து எட்டு மணி நேரம் உறக்கமாவது இருக்கணும். இப்படிலாம் நம்ம உறங்கும் போது கண் பார்வை நமக்கு கூர்மையாகவே இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளுமே கண் பார்வையில் ஏற்படாது. தொடர்ந்து கண் பார்வையை மேம்படுத்திக் கொள்வதற்கு, நலமோடு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்மளுடைய நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸ் வந்து பார்த்துட்டே இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.